Hi friends, welcome to Kumari R.S family. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருது. அதாவது இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே போடணும்னு நினச்சேன், எனக்கு போடுறதுக்கு முடியலை. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பின்னாடி ஒரு இதில் இருந்திருக்கு, அதுக்கு ஒரு இப்போ தான் இது கிடச்சிது. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து நாங்கள் சர்ச்சில் இருந்து ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு சபைக்கு போனோம். போகும்போது அங்கே ஒரு சர்ச்சுக்கு போச்சுல எடுத்த காலையில் எங்களுடைய வேலைகள் வந்து நடந்துச்சு. அந்த இதை தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மலைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னு போட்டிருந்தேன். இந்த வீடியோ நான் தேடி தேடி பார்த்தேன், காணல. அப்போ delete ஆகிட்டு போலக்கேன்னு நினச்சேன். அது வந்து அந்த வீடியோ இருந்திருக்கு. சரி, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம், காலையில் என்னென்ன சமையல் செஞ்சோம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் எந்திரிச்சாச்சு, கொஞ்சம் நேரத்தோடயே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சி சமையல் வேலையை தொடங்கலாம் அப்படின்ட்டு அடுப்பில் வந்து சாதத்துக்கு ஊற்றி வச்சு தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கிறேன். அதாவது கரண்ட் அடுப்பில். என்ன அப்படின்னா இன்றைக்கி அவங்க அப்பா வரல, நாங்கள் மட்டும்தான் போகிறோம். அதனால் நாங்கள் மட்டும் போனோம் அப்படின்னதுனால சாதத்துக்கு அதில் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். அவங்களுக்கு சாப்பாடெலாம் பண்ணி வைக்கணும்ல, மதியானம் லஞ்சுக்கு என்னதாவது ப்ரிப்பேர் பண்ணணும். மறுபடி காலையில் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொண்டுட்டு போகணும். அதனால் எங்களுக்கும் கொண்டுட்டு போயிட்டு அவங்களுக்கும் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு ஒரு இதில் தான் நம்மளோட வேலைகள் ஒவ்வொன்றையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு அதனால நினச்சேன். மறுபடியும் சிங்குக்கிட்ட ஒரு இதெல்லாம் கொஞ்சம் வந்து கடலை பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது வடை போட்டுடலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி கரண்ட் அடுப்பில் வச்சாச்சு. இனிமேல் நம்ம அதை ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி காஞ்சோடனே அரிசி போட்டுட்டேன் அப்படின்னா அந்த வேலையும் முடியும். அதுக்கு பிறகு நம்ம மாவெல்லாம் அரைக்கிறதெல்லாம் அரைச்சி நம்ம வடை போடுறதுக்குள்ளதையும் அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்படி தான் என்னோடய வேலை வந்து நடந்துச்சு காலையில். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்து போட்டாச்சு. மறுபடியும் வந்து சாம்பார் பொடி எல்லாமே போட்டுட்டேன். அந்தால ஒரு ஐடியா வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு மல்லி இலை டப்பா அதில் இருக்குது. மறுபடியும் அரிசி கலஞ்சி போட்டாச்சு. சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. எனக்கு கொஞ்ச நேரத்தில் சாதமும் வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நான் வந்து இன்னும் மூடி எடுத்து மூடி வச்சு குக்கரை நம்ம விசில் வர வச்சிடலாம். அதுக்கு பிறகு சரி, நான் குக்கர் விசில் வரட்டும். அதுக்குன்னு நான் வந்து ஆப்பத்துக்கு மாவு எடுத்து வெளியில் வச்சு அதையும் கலக்கி வச்சு வச்சுருவேன். ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கா, அதனால் அது பொங்கி வரணும். அடுத்து வந்து வடைக்கு வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்துடுறேன். வடைக்கு வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன்னா அடுத்து இப்போ வடை வந்து போட்டுட்டு இதில் ஒரு 3 வடை இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து சட்னி வந்து வச்சுருக்கேன்.
அதாவது கட்டி சட்னி வச்சாச்சு, தேங்காய் சட்னி. அடுத்து இதில் வந்து இப்போ வடை போட்டிருக்கேன். எங்களுக்கு ஆளுக்கு ஒன்று, அவங்க அப்பாவுக்கு ஒரு ரெண்டு, அவ்வளோந்தான். அப்புறம் இதில் வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் தாளிசம் பண்ணி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு தான் எடுத்து சட்னிக்கு வச்சேன். கொஞ்சம் துவையல் அரைச்சிடலான்ட்டு மறுபடியும் புளி சாதம் கிண்டிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். மறுபடியும் சாம்பார் இருக்கா, அவங்க புளி சாதமும் சாம்பாரும் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் சரி அப்படி வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடி ஏன்னா வந்து தாளிசம் பண்ணி ஊற்றிட்டேன்னா இந்த வேலை முடிஞ்சிடும். சாம்பாருக்கும் தாளிசம் பண்ணி கலக்கிட்டேன். கலக்கிட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம தாளிசம் பண்ணி ஊற்றிடலாம். இப்போ தான் குக்கரை இறக்கி கீழே வச்சேன். சாதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்தோடனே அந்தளவு தாளிசம் பண்ணுற மாதிரி மட்டும் இருந்ததுன்னா வைக்கிற பையன் நம்ம பரப்பிட வேண்டியதான். அந்த ரேடியோலாம் போட்டாச்சு. மணி நேரம் ஆகிட்டு 5 மணி ஆயிடுச்சு. நான் வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து பெரப்பிட்டு பசங்களையும் கிளப்பி கூட்டிகிட்டு போகணும். இதில் வந்து சாம்பார் வந்து வச்சாச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு, தாளிசம் பண்ணியும் ஊற்றிட்டேன். சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சா. இந்த பக்கம் வந்து ஆப்பம் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ஆப்பத்துக்கு மாவு ஊற்றி வச்சு வச்சுருக்கிறது. அடுத்து இதில் ஒரு ஆப்பம் சுட்டேன், அது கரைஞ்சி போச்சு. மொதல் அடுத்து தான் அங்கே பார்த்தேன்னா அது என்னென்ன கரைஞ்சி போச்சு. சரி, மொதல் ஆப்பம் இருக்கட்டும்னு விட்டாச்சு. இதில் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. நான் அதை வடிக்கணும். வடிச்சிட்டேன்னா வேலை முடியும். இந்த பக்கம் வந்து துவையல் வந்து அரைச்சி வச்சுட்டேன். அடுத்து சட்னி வச்சுட்டது அது இருக்கா, ஆனால் வடையும் சுட்டாச்சு, அதுவும் இருக்குது. எல்லாம் எடுத்து என்ன பேக் பண்ண வேண்டியதுதான். அடுத்து வந்து இன்னும் இதை அவ்வளோத்தையும் கழுவணும், இதை அவ்வளோத்தையும் ஒதுக்கணும். சாதத்தை வடிச்சிட்டு புளி சாதம் கிண்டணும். சாம்பாரை இறக்கிக்கிட்டு அந்த அதில் புளி சாதத்தை கிளறிடலாம். எல்லாமே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த இதில் இருக்குது திறமக்களே. அடுத்து வந்து இதில் வந்து ஆப்பம் சுட்டு வச்சு வச்சுருக்கேன். இதை பேக் பண்ணி வச்சு வச்சுட்டோம். அதாவது சாம்பார் சட்னி மாதிரி கொஞ்சம் கேசரி கிண்டினேன். அதாவது கலர் போடாமல் கொஞ்சம் கிண்டினேன். அவங்களுக்கு கொஞ்சோண்டு இருக்குது, கொஞ்சம் தான் வச்சேன். அதாவது சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் சாம்பார் வச்சுட்டோமா. அடுத்து வடை இருக்குது, அடுத்து கீழே சட்னி இருக்குது, அடுத்து வந்து ஹாட் பாக்ஸில் வந்து ஆப்பம் இருக்குது. இவ்வளோ தான் சுட்டாச்சு. மறுபடியும் புளியோதரை வந்து கிண்டிட்டேன், அதையும் இந்த வச்சு வச்சுருக்கேன். மறுபடியும் துவையல் இருக்குது, இந்த சாதம் இருக்குது. இது வந்து கல்லுப்பு. இதை தூக்கி போட்டேன். நான் இதெல்லாம் கழுவலை. இனிமே வந்து வந்து பார்த்துக்கலான்ட்டு நேரம் ஆயிடுச்சு. இனிமே வந்து நான் புறப்பட வேண்டியதுதான். அடுத்து என்ன கவுண்டர் டாப் இதெல்லாம் லேசாக ஒத்தையில தொடச்ச ஒத்தையில போட்டுட்டு அந்தளவு கிளம்ப வேண்டியதுதான். அங்கே போய் நம்ம பார்க்கலாம்.